என்னடி ரோதனை?
என்ன என்ன செய்ய சொல்றீங்க? அத்தை கறி தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு ஐயர் சொல்றாரு. உங்க கூட பிறந்தவ என்னடானா சம்மந்தியமா கூட சண்டை போட்டுட்டு மூலையில மூக்கு சிந்திட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா.
ஆமா, கல்யாண வீட்டுல கண்ணை கசக்குவீங்க, ஏழு வீட்டுல இழுச்சிட்டு நிப்பீங்க. இந்த எருமையை இனிக்குதுன்னு முழுங்கவும் முடியல, கசக்குதுன்னு துப்பவும் முடியல. என்னம்மா உன்னோட என்ன மூலையில உட்கார்ந்து கண்ணை கசக்கிட்டு அந்த பொம்பளை சொல்லிட்டாருனா? அட ஏதோ அறிவு கட்டவா சொல்லிட்டா, அதுக்காக இப்படியா? அவ புருஷன் கூட தான் காலங்கத்தால காரி துப்பிட்டா, காய போட்டு வந்து நிக்கல. சண்டைக்கு இதுவா நேரம்? அடுத்த வாரம் பாத்துக்கோ. முதல்ல கல்யாணத்தை முடிப்போம். எந்திரி, காரியம் முக்கியம் இல்ல. எந்திரிச்சு தாலி எடுத்து கொடு. எந்திரி புள்ள.
நன்றி தலைவா.
மாப்பிள்ளையாண்டா தாயார் நீங்க தானே?
நான் தான். என்ன வேணும்?
மாப்பிள்ளை வர சொல்லுங்க, நானே
முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வருவான், தாலியை கட்டுவான், போயிட்டே இருப்பான். நீ மந்திரத்தை மோதியா? எங்க போயிட்டான் அவன்?
என்னங்க என்னங்க ஏண்டி பையனை காணுமாமே?
சீட்டு ஆடாடா சீட்டு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உங்களை.
ஒருவேளை பொண்ணோட அம்மா பிடிக்கிற பையன் ஓடிட்டானோ? ஒண்ணுமில்ல, சும்மா எங்களுக்குள்ள ஒரு தமாசு.
ஏண்டி மாப்பிள்ளை எங்க போனா?
அவன் எங்க போய் தொலைஞ்சானோ யாருக்கு தெரியும்?
சத்தம் போட்டு பேசாத.
அப்பவே சொன்ன இந்த சம்பந்தமே வேணான்னு கேட்டீங்களா?
சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன். யோ, உன் பையன் எங்கயா? உன் பையன் எங்கயா?
அவன் எங்க போய் தொலைஞ்சா தெரிஞ்சா நானே தூக்கிட்டு வந்துட மாட்டேன். நீங்க ஒண்ணு செய்யுங்க, முகூர்த்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பொண்ணை கொண்டு வந்து மணவரையில உட்கார வைங்க. முகூர்த்தம் முடியறதுக்குள்ள அந்த மூதேவியை நானே இழுத்துட்டு வந்துடுறேன். போங்க.
டேய், பொண்ணு கூட்டியாங்கடா.
நாய் அடிக்கிற அடிச்சு விடுறேன். இரு.
யோ, மந்திரத்தை ஓதியா, மடைய வந்துருவான்.
எல்லாம் கரெக்ட். அந்த மடையன் தேவையா?
சரியா இருக்கேன்டா, நீ என்ன பிடிக்கிறது?
பாத்துடா, ராத்திரில தண்ணி அடிக்காதுன்னு சொன்னா கேட்டியா? ராவா அடிச்சு இன்னும் டைட்டா இருக்கு. வா.
தண்ணிய போட்டானா?
ஏய், இவர் தான் உங்க மாமனாரே. காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க.
நல்லா இருக்கு. தீர்காயுசு சார். ஒண்ணு இல்ல, மரியாதை.
பாத்து
பாத்து.
ஓ, பெஞ்ச கொஞ்சம் அகலமா போடக்கூடாதா? நல்ல பெஞ்சு பார்த்து உட்கார்றா.
அகல போட்டா மட்டும் வந்து உட்காந்துருவான். நல்லா பெத்து வச்சிருக்கேன் உன் புள்ளைய.
நல்லா தானே பெற்றிருக்கேன், அவனுக்கு என்ன குறை? ஆம்பளை சிங்கம்.
ஆமா, ஆம்பளை சிங்கம். நீ தான் மெச்சுக்கணும் உன் புள்ளைய. ஆம்பளை சிங்கம், ஆம்பளை.
தாலி வாங்கிங்க மாப்பிள்ள, தாலி வாங்கிங்க. அட தாலி வாங்கிங்கண்ணா.
தாலி வாங்கடா. என்னடா நீ ஒருத்தன் அவ கழுத்துல கட்டு. ஆ, அப்படிதான் தள்ளி போங்க, முன்னாடி வந்துருவீங்க. அப்படி பேசாம இருக்குடி. டேய், என்னடா நீ ஒருத்தன் அவ கழுத்துல கட்டுறா? சுந்தரி, சுந்தரி, அவன் தான் இல்லையே, ஏன்டி கதவை சாத்திட்டு இருக்க? தொரடி கதவை. அடி சுந்தரி, கதவை தொரடி. ஏன்டி எம்பட்டாரமா கட்டி இருக்க? என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னடி இவ? ஏ சுந்தரி, அடியே சுந்தரி, கதவை தொரடி.
வரேன்.
ஏண்டி வித்தையா கட்டுங்க?
அத்தை,
நான் தான். எங்கடி அவன்?
உள்ள படுத்திருக்காரு.
இப்ப செவரேறி குடிச்சானே அவன் யாரு? ஏண்டி கெட்ட வேஷம் போடுறதுக்கு எங்க பட்டி பிள்ளைகள் நடிச்ச எம்ஜிஆர் அடியாவன்? கதவை தொற, என் பிள்ளைய நான் பாக்கணும். தொரடி கதவை. ஏப்பா கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஏப்பா இழுத்து போத்தி படுத்துக்கிட்டு இருக்க? ஏப்பா ஏ என்னடி இது? எங்கடி அவன்? எங்க அவன்?
வந்து
என்ன வந்து போய் உண்மையை சொல்லல, கொண்டு விட்டே கொண்டாமா?
நீங்களும் கொன்னுடுவேங்கிறீங்க, அவரும் கொன்னுடுவேங்கிறாரு.
சொல்லு ராசாத்தி, எங்க போயிருக்கான்?
என் சுருக்கு பையில இருக்கிற பணத்தெல்லாம் புடிங்கிட்டு சீட்டாட போயிருக்காரு.
சீட்டா? அவன் சீட்டெல்லாம் ஆட மாட்டான், அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் பார்த்துட்டு போயிருப்பான். நேத்து ராத்திரி எங்க போயிருந்தா?
நேத்து சீட்டாட தான் போனாரு.
அதானே வெக்கப்படல. இனிமே நீ காலம்பர தினம் தினம் வெக்கப்படணும். போய் படுத்துக்க ராசாத்தி. ஆத்தா தூங்கிறாரு. சீட்டு ஆடுறா சீட்டு. டேய் டேய், எங்கடா பையன்?
உன் புள்ள அந்த மரத்தடியாண்ட சீட்டாடிட்டு இருக்கான், போய் பாரு.
ஆலமரத்து கடை இல்லையா? வெஞ்சாமரம் வீசி போடுற வெஞ்சாமரம். ஏண்டா சீட்டு ஆடுறா சீட்டு? டேய், நான் யாரு? உங்க ஆத்தாடா? உங்க ஆத்தா. இந்த பாரு.
வாடா மச்சான் வா. எனக்கு எப்பவோ ஒன் காடுற ஏடா ஃபுல்லா இந்த குயின்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
உன் குயிலு அங்க அல்லாடுது, இங்க சீட்டு ஆடுற கொசட்ட பையன. என்னடா
இத பாரு, சத்தம் போடுறதெல்லாம் இங்க வச்சுக்காத.
மரியாதை எந்திரிச்சு வந்தீங்கன்னா சத்தம் மட்டும் தான் போடுவேன், இல்ல இதாலேயே போடுவேன்.
என்ன விவரம் இல்லாம பேசுற? கொஞ்சம் கூட பிடிக்காத அவளை கட்டிப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் எங்க போய் கொஞ்சிருத? நம்மளால முடியாது போ.
மரியாதையா எந்திரிச்சு வந்து சம்சாரம் நடத்தினேன் சாப்பாடு போடுவேன், இல்ல சந்தில நிக்கணும் சல்லு காசு கூட கொடுக்க மாட்டேன்.
இத பாருமா, சாப்பாட்டுக்கு பயந்து என்னால குடும்பம் நடத்த முடியாது.
வாங்கிட்டா பேச்சு. ஏய், நீங்க தான் மொட்டை பசங்க, உங்களுக்கு கல்யாணம் காட்சி ஒண்ணும் கிடையாது. இப்ப குடும்பஸ்தனாச்சே, ஒரு பொண்ணு வயிற்றுல ஏண்டா கொட்டிக்கிறீங்க?
அந்த பொண்ணுக்கு வயிறு எரிஞ்சா அதுக்கு நாங்களா பொறுப்பு? வீட்டுல காரம் அதிகமா போட்டுப்பீங்க.
பேசுவீங்கடா பேசுவீங்க.
அவன நீ என்ன அடிக்கிறாரே?
நீ கேட்காதடா.
ஐயோ
அடக்கி வைக்க தெரியாம வந்து எங்களை போட்டு அடிக்கிற என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நிறுத்துமா, உன் புள்ளைய அடக்கி வை. ஊராம்புள்ளைய அடக்கிறதுக்கு நீ யாரு? எங்க அம்மா இத பாத்திருந்தா ஆஞ்சு விடுவா, ஆஞ்சு உன்ன.
பாருமா, நீ உணர்ச்சி வசப்படுறதுல அர்த்தமே இல்ல. அவன் ஆம்பளையாங்கிறதுல அவனுக்கே சந்தேகம், அதனால அச்சப்பட்டு வந்து உட்கார்ந்துருக்கான். நீ என்னமோ எங்க மேல கோவப்படுறிய?
யார பாத்திர ஆம்பளையான்னு கேட்ட? அடுத்த வாரமே என் பொண்டாட்டி வாந்தி எடுக்கல, என் பேர் வடிவேல் இல்லடா. சீடா, நெக்ஸ்ட் வீக் என் பொண்டாட்டி வாந்திடா.
சுந்தரி உள்ள படுத்திருக்கான்னா வடிவேலு வெளியே படுத்திருக்கான். போனது போனது மாதிரியா இருந்தா அவ புள்ளைக்கு தாயாக முடியுமா?
முடியாது.
அவ தாயாகலன்னா நீங்க எப்படி தாத்தா ஆக முடியும்?
முடியாது.
முடியாதுல்ல. எல்லாம் அந்த கிழடுக பண்ற வேலை. அந்த வீட்டுக்கு சுந்தரிய மருமகளாவா கூட்டி போனாங்க, ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரியா கூட்டி போனாங்க. வீரத்தேவர்னு பேரை வச்சுட்டு கொஞ்சம் கூட வீரம் இல்லாம இருக்கீங்களே. அடுத்த தடவை வரும்போது சாராயத்தை வாங்கிட்டு வர மாட்டேன், ஒரு சவர கத்தி வாங்கிட்டு வரேன், அதுல மீசையை வலிச்சுக்கோங்க. இப்ப என்ன பாருங்க, வீரம் இல்ல, அதனால மீசை இல்ல.
சம்பந்தி, வெறுங்கையோட போய் எங்க பரம்பரைக்கே பழக்கம் இல்ல. என்னடா ராசிபாளையத்துக்கார பொண்ணை கொடுத்த கையோட கையை இறுக்கி புடிச்சிட்டானே நினைச்சிடக்கூடாது பாருங்க. அதான் மொத்தத்தையும் விரிச்சுட்டேன்.
இத பாருங்க, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவ இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சாப்பாட்டு செலவு கூட இருக்காது. எல்லாத்தையும் நாங்களே கவனிச்சுக்கிறோம். அவளை கண்ணு கலங்காம பாத்துக்கோங்க, அது போதும்.
சம்பந்தி அம்மா, ஐயா குசுமல பாதிய நீங்களே விலைக்கு வாங்கிட்டீங்க போல இருக்கே. பொருளா மட்டும் கொண்டு வந்து கூச்சா பத்தாதம்மா, உங்களுக்கு பேரனை எங்க பையன் தான் கொடுத்தாகணும், ஞாபகம் வச்சுங்க.
வாஸ்தவம் தான்.
அத அங்க சொல்லியா.
ஏது ஏது சம்பந்தி அம்மா பேசுறத பார்த்தா விதி இல்லாத இடத்துல பொண்ணு கொடுத்துட்டமேனு வருத்தப்படுற மாதிரி தெரியுது. அம்மா, ஆண்ட புண்ணியத்துல எங்களுக்கு ஒரு குறையும் வராது, நாங்க நல்லபடியா தான் இருக்கோம். என்னென்ன வந்தது வராதமா வெத்தலை பக்கம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
அட உடுப்புள்ள பாவை இன்னைக்கு அடுப்பு பத்த வச்சிருக்க மாட்டாங்க. இப்பதானே கரிகாயெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறோம், எடுத்துக்கிட்டு போய் ஏற்பாடு பண்ணுங்கம்மா.
அத்தம்மா, இந்த மாதிரி பேசுவீங்கன்னு எங்களுக்கு முதல்லயே தெரியும். அதனால கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கோம்.
கொத்துக்கறிய வகையா பண்ணி வச்சிருக்கு.
ரத்தம் பொறிச்சு சம்பந்திக்கு தேவைப்படுமேன்னு மூளையும் வறுத்து வச்சிருக்கிறோம்.
அம்மா பேசிக்கிட்டே இருக்காதம்மா, நேரமாகுது, சாப்பிடவாமா?
ஏண்டி, சனிக்கிழமை அன்னைக்கு கறி சாப்பிடுற வழக்கம் இல்லைன்னு உனக்கு தெரியாதா?
அச்சோ பொய்.
சனிக்கிழமை அன்னைக்கு நாங்க யாருமே கறி சாப்பிட மாட்டோங்க.
நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாண்டி வேணும்னு செஞ்சு வச்சிருக்காங்க. எல்லாம் ஊர்ல போய் கை நினைச்சுக்கலாம் வாங்க.
இப்படி ஏதாச்சும் கோளாறு பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் சைட்ல சைவ சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கோம். இலைய போடுங்கடா, வடை பாயசத்தை அள்ளி கொட்டுங்கடா.
ஐயோ, இன்னைக்கானும் வாய்க்கு ருசியா சாப்பிடலான்னு இருந்தேன், எடுத்துட்டேளே.
ஏமா கண்ணா, நீ வாமா சாப்பிடலாம்.
வேண்டாமா.
வாமா.
மாமா கூப்பிடுறாங்க.
சைவ சாப்பாடு எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
கல்யாணம் அன்னைக்கு நம்ம வீட்டுல சைவ சாப்பாடு எப்படிங்க?
அதை என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அங்க சொல்றா.
ஏன் அவங்களுக்கு தெரியாதா? அவங்க தான் மூணு வேளை தின்னாங்களே.
மூணு வேளையா நாங்க தினமா? போயா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏண்டி அம்மா, செச்சப்ப எவ்வளவு டைட்டா இருந்தது, இப்ப ரொம்ப லூஸ் ஆயிடுச்சே. வந்து ஒரு வாரம் கூட ஆகல, ரொம்ப இழைச்சு போயிட்டியம்மா. உன் மாமியாக்காரி சோறே போடுறது இல்லையா?
நாங்க சோறே போடுறது இல்ல, ஊட்டித்தான் விடுறது. அடி போங்கடி நீங்களும் உங்க.
என்னடி கழுத்துல இருந்த பாதி நகையை காணோம்?
ஒருத்ததானே நான் தான் கழட்டி வச்சேன்.
சரியான விவரம் தெரியாத பொண்ணா இருக்கியே. திடீர்னு நகை காணாம போச்சுன்னா யார் மேல குத்தம் சொல்றது? நாம இருக்கிற இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு தாண்டி நடந்துக்கணும். மாப்பிள்ளைக்கு தான் கை சுத்தம் இல்லைன்னு தெரியும்ல.
மாப்பிள்ளைய பத்தி ஏதாவது பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும். சும்மா இருமா.
ஏமா உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என்னடா உங்க வீட்டுக்காரர் பல்ல விளக்கிட்டு எச்சி சட்டையில துப்புனாரு, இன்னைக்கு என்னடா சாம்பார வேட்டியில ஊத்துறீங்க.
தெரியாம பட்டு
என்னங்க தெரியாம பட்டுருச்சு? பக்கத்துல உங்க புருஷன் உட்கார்ந்திருக்காரு, பக்குவமா இலைய பார்த்து ஊத்துறீங்க. சம்பந்தின்னா அவனை இறக்காரமா மடியில ஊத்துறீங்களே, இது சரியா படல.
என்னடா சரியா படல? நல்லாவே பட்டிருக்கு.
நல்லாவே பட்டிருக்கு. சைவம்னு தெரிஞ்சிருந்து போரிய விடுறா.
ஏய், எல்லாம் எந்திரிங்கடி, இந்த கூறுகட்ட கழுதிங்க சோறே வேணாம்.
தெரியாம பட்டு போச்சு, அதுக்காக குதிக்கிறியே. கழுதே கழுதேன்னு சொன்னேன், கெட்ட கோவம் வராமா.
ஏய், என்ன கோவங்கிற?
யோ, பொம்பளைக்கு முன்னால கைய வாங்குறிய அறிவு இருக்குதா உனக்கு?
ஏய், மூஞ்சி முன்னாடி கை வச்சு பேசுற, நடக்கிறதே வேற.
எங்க வேணாலும் கைய வச்சு பேச. அடிக்கிறேன்.
உங்கதான் விவஸ்தை கிட்டவங்க. நீ புத்தி உள்ள பிள்ளையாச்சா, இப்படி எல்லாம் செய்யலாமா?
கை நீட்டி அடிக்கிறாளுங்க. குடும்பமா அது விவஸ்தை கட்ட குடும்பம்.
அப்பா,
இந்த குடும்பத்துல போய் பொண்ணை கொடுத்தோம்.
அப்பா அப்பா,
என்னம்மா மாமா தெரியாம அடிச்சிட்டாரு, மாமிகாரையும் தெரியாம அடிச்சிருச்சு, புருஷங்காரனும் தெரியாம அடிச்சிட்டாரு, எல்லாத்தையும் மறந்துட்டு மான ரோஷத்தை விட்டுட்டு உள்ள வந்து கை நனைங்கன்னு சொல்றியா?
ஏண்டி, பெத்த அப்பனை கை நீட்டி அடிச்சுட்டான் அவன், அதுக்கப்புறமா அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்கியா நீ? சரி சரி, கட்டில சுகம் கிடைச்சு போச்சுல்ல, அதுக்கப்புறம் நாங்களும் மண்ணுக்கு சமம்.
வீம்புக்கு வீட்டை வித்து கேஸ் நடத்துற குடும்பமா இது? விருந்துக்குன்னு கூப்பிட்டு விவகாரம் பண்ணிட்டானுங்க நாய்ங்க. இந்த பார், மானங்கட்ட மருமகளா இந்த வீட்டுல குப்பை கொட்டுறதை விட மதிப்போட நம்ம வீட்டுல வந்து வாழா வெட்டியாயிரு. இந்த சாதி கட்ட ஜனங்களுக்கு எப்ப வேணும்னு தோணுதோ அப்ப என் காலில் விழுந்து கூப்பிட்டு போகட்டும். இல்ல உங்க அப்ப செத்துட்டான்னு நினைச்சு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கோ. போ,
ஏய், என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? உள்ளவா.
நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
எது உங்க அப்பா தான் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டானா? நீ என்ன அறிவுத்தனமா பேசுற? இந்த பாரு, நீ பார்த்தல நான் ஏதாவது தப்பனா?
ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அப்பா வேணா.
நீ போலாம் வா. ஓட்டின.
நீ வாமா.